அனைவருக்கும் வணக்கம் மருஷபராசனிர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் சாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் சுக்ரனும் சூரியனும் சஞ்சரிக்கிறாங்க இந்த வாரத்தினுடைய குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாரு கண்ணிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் செவ்வாய் ராகு மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க யோகம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் ரிஷபராசிரியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாம இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பற்றியும் சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இந்த வார கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுபகிர இருக்கக்கூடிய குரு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை ராசியிலும் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியிலும் சஞ்சரிக்க இருக்காரு இப்படி முழு குருவினுடைய பயிற்சி நடைபெறுவதால் அவருடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க அதிலும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில சிம்மம் துலாம் தனுசு ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில கன்னி திருச்சகம் மகரம் ஆகிய ராசிகள் குரு தனது சுப பார்வையலால் வலுப்படுத்துகிறார் எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் நேர்த்தியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க அதற்கு முழு சுப கிரகமான குரு பகவான் பக்க உறுதுணையாக செயல்பட இருக்காருங்க முதலும் முடிவுமான சூரியன் தனது உச்ச ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வந்த அனைத்து காரியங்களும் துரிதமாக நடைபெறுங்க அதே போல ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க கிருஷ்ண கிரகமான சூரியன் வலு பெற்றிருப்பதால் உடலில் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் குறையுங்க புதிய வாய்ப்புகளும் அரசாங்க ஆதரவுகளும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உச்ச சூரியன் வாரி வழங்க இருக்கிறாரு சுக்கரனை பொறுத்தவரைக்கும் உச்ச பெற்ற சூரியனுடனும் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்க இருக்காரு உச்சம் பெற்ற சூரியனுடன் சுக்ரன் இணைந்திருப்பதால இந்த தருணங்கள்ல பல்வேறு பணிகளை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிறது

றையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் கிடைக்குங்க உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைக்குது பூமிகாரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராகுவுடன் இணைந்து மீனராசியில் சஞ்சரிக்கிறாரு வித்யா இருக்கக்கூடிய புதனும் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீனராசியை வழிபடுத்தக்கூடிய வகையில் அமைந்திருப்பதால் புதிய அசையும் மற்றும் அசையா சொத்து வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் அதிகம் உண்டுங்க ஏனென்றால் செவ்வாயை வரைக்கும் சனி பகவானை வீட்டு விலகி வந்திருப்பதே முன்னேற்றத்திற்கு ஒரு சிறந்த பலனா அமைய இருக்குது இதில் இருக்கக்கூடிய சிக்கல் சனி பகவானை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவோடு வந்து இணைந்திருக்கிறாரு சனியை ஒப்பிடுகளில் ராகுவினுடைய சேர்க்கை பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல சிறப்பான பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய இருக்குதுங்க வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் மாணவ மாணவிகளுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று எச்சரிக்கை தேவை என்பதை புதனுடைய நீச்ச சஞ்சார நிலை அறிவுறுத்துங்க மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது புதனுடைய ஆட்சி வீடான ராசியில் சஞ்சரிக்கிறாரு இதனால் பல தடைகள் நீங்குவதற்கான யோகம் என்று ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணம் சென்றுவதற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை ராசியில் சஞ்சரிக்கும் கேதுவினுடைய நிலை உறுதி அளிக்குதுங்க ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பாதையில் பாதி தூரத்தை கடந்துவிட இருக்கக்கூடிய இந்த நிலையில எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க நிச்சயமாக இந்த காலகட்டங்கள்ல பல தடைகள்கள் விலக இருக்குது சந்திரனை பொறுத்த வரைக்கும் சாதகமாக வளம் வருகிறாரு சந்திரனுடைய அமைப்பின் காரணமாக எடுக்கக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றியும் பல நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய இந்த நிலையினால எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடை இல்லாமல் சிறந்த முறையில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க மிகவும் வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை வாய்ந்த கிரகமான சனி பகவான் தனது சொந்த ராசியான கும்பராசியில் தனித்து சஞ்சரிக்கிறாரு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க கூடிய இந்த காலகட்டில்ல குடம் குடமாய் நன்மைகளை வாரி வழங்குவார் அனைத்தையும் எதிர்நீச்சல் அடித்து வெற்றிகரமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுதுங்க சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோகம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளும் லாபம் யோகத்தை சனி பகவான் கொடுக்க இருக்காருங்க இப்படி நவகிரகங்களுடைய அமைப்பு இருக்க இந்த வாரம் சாதகமான நன்மை நிறைந்த நிகழ்வுகள் என்ன சாதகமற்ற நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைய இருக்கு என்பதை விரிவா பார்க்கலாம் இவ்வளவு மேன்மைகள் நிறைந்த இந்த வாரத்துல ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் இருக்கு என்று பார்க்கும்போது விலகி இந்த வாரத்தினுடைய வர ராகு சேர்ந்திருக்கிறாரு ராசிநாதன் சுக்கரன் புதனோடு இணைந்து யோக பலன் பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்துமே தொடங்குங்க அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் இருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல உங்களுக்கு கௌரவம் கிடைக்க இருக்குது பிறரது பாராட்டுகளை பெற்று மகிழ இருக்கிறீங்க ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க தொழில் செய்பவர்களுக்கு லாபம் தொழில் விஸ்தரிப்புக்கான வாய்ப்புகள் தானாக அமை இருக்குதுங்க இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் சுபபலத்தோடு இருப்பதால் சுய தொழில் முன்னேற்றமாக இருக்குங்க ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் முதலிய வணிகம் நன்றாக நடக்குங்க சுப செலவுகள் ஏற்படும் பட்சத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் சகோதர கருத்து வேற்றுமைகள் வரலாங்க விரைவில் ஜென்மத்தில் குரு வர இருப்பதாலும் ராசிநாதனுக்கு குரு பகை என்பதனாலும் இந்த காரியத்தை தொடங்கினாலும் நன்கு யோசித்து தொடங்க வேண்டுங்க வண்டி வாகனங்களில் போதுக்கும் போது சற்று ஜாக்கிரதையுடன் செல்லுங்க உறவுகளிடம் சிக்கல்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய வாய்ப்புகள் இவற்றை மறந்து உங்களுடைய எதிர்கால முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கை ரீதியாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க ரிஷபராசினியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரமே என்று பார்க்கும்போது முருகனை வழிபட நன்மைகள் விளையுங்க வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமி வழிபாடு செய்து வாங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்